பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னை திருவிக நகரில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்க நமது செய்தியாளர் நாகராஜன் நேரலையில் இணைகிறார். வணக்கம் நாகராஜன், தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் என்ன? அவர்கள் தற்போது பணி பணியில் ஈடுபடாததால் அங்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் என்னென்ன? இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க நாகராஜன்.
வணக்கம் திவ்யா. தூய்மை பணியாளர்கள் இந்த நாட்டினுடைய மிக முக்கிய ஒரு பணியை செய்து வருகிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய தெருக்களும் சரி, நம்ம நடந்து செல்லக்கூடிய தெருக்களும் சரி, ஒவ்வொரு இடங்களும் சரி சுத்தமாக வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு தேர்தல் அறிக்கையை முன்கூட்டி அவர்கள் சொன்னது போல தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பனிரெண்டிலிருந்து பதிமூன்று வருடங்களாக ஒப்பந்த ஊழியர்களாக மாநகராட்சி நிர்வாகத்தில் பணியாற்றிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப அவர்களை பணி நிரந்தரம் செய்யணுன்ற ஒரு கோரிக்கை மிகப்பெரிய ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது வலுத்துட்டு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தூய்மை பணியாளர்கள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றணும்னு சொல்லி பல கோரிக்கையை வைத்தும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்த நிறுவனத்திலிருந்து ஒரே இரவை, அதாவது நேற்று இரவோடு இரவாக இன்னொரு ஒப்பந்த நிறுவனத்திற்கு மாற்றி இருக்கிறதா வந்து இவர்களுடைய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. அதுலேயும் பல முறை வந்து பணி நிரந்தரம் கேட்டு அவர்கள் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு மேசிவ் க்ரௌட் வந்து உட்கார்ந்துருக்காங்க. முக்கால்வாசி பெண்களை தான் நம்மளால் அதிகமாக பார்க்க முடிகிறது. வீட்டில் தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டும், அதே மாதிரி கல்லூரிகளுக்கு அனுப்பிட்டும், வீட்டில் இருக்கிறவர்களை மற்ற வேறு வேலைக்கு அனுப்பிட்டும், அவங்களுடைய சொந்த காரியங்களை கூட பெருசாக கவனிக்காமல் இங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை சுத்தத்தை வந்து கையில் எடுத்து அதை ஒரு முக்கிய விஷயமா பார்த்து தினம் தினம் பணியில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் தான் இவங்க. இவர்களை ஏற்கனவே ஒப்பந்த ஊழியர்களாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில பணி நிரந்தரம் செய்யணும் பல முறை கோரிக்கை வைத்தும், அதே போல நீதிமன்றத்திலையுமே சம்பந்தமான வழக்கு இருந்துமே தற்பொழுது இன்னொரு நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரவோடு இரவாக இந்த விஷயம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது அவர்கள் மத்தியில மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய ஏமாற்றத்தை இந்த அரசு செய்து வருவதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்று இந்த பணி நிறுத்த போராட்டத்துல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களும் சரி ஆண்களும் சரி ஈடுபட்டிருக்கிறாங்க. இதனால இங்க மண்டலம் ஐந்து மற்றும் ஆறுக்கு உட்பட்ட பகுதிகளில் காலையில் யாருமே துப்புரவு பணிகள் தூய்மை பணிகளுக்கு செல்லாத ஒரு சூழல் இருக்கிறனால பொதுமக்களும் இங்கே பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம இங்க இருக்கக்கூடியவர்களிடையே நேரடியா அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றத கேட்கலாம். வணக்கக்கா, உங்க பேர் சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்றதை கரெக்டா சொல்லுங்க.
என் பேர் வசந்தி. என் பேர் வசந்தி. வணக்கம். நான் ஜோன் சிக்ஸில் வேலை செய்கிறேன். எங்களோட இது வந்து கோரிக்கை என்னன்னா பார்த்தீங்களா, முதல்ல வந்து எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அந்த கோர்ட்டில் கேஸ் போடும் போது இவங்க வந்து தனியாரை உள்ளே நிறுத்துறாங்க. எனக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த தனியார் உள்ளே வரக்கூடாது, ராம்கி கான்ட்ராக்ட் வரக்கூடாது. மூணு நாளைக்கு முன்னாடி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மண்டபத்தில் எங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை நாங்கள் போராட்டத்துக்காக தயார்படுத்தி நிறுத்திட்டு இருக்கும் போது அவங்களே வாக்குறுதியை இது பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ அதை நாங்கள் நிறுத்தும் போது உடனடியாக பார்த்தீங்கன்னா லாரி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேற்றே பூஜை போட்டுட்டு நைட்டே பூஜை போட்டு நைட் ஆளுங்களை வந்து எல்லாருமே கொடங்கியூரில் போய் குப்பை கொட்டணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு எந்த தகவலும் முன்னறிக்கை சொல்ல மாட்டாங்க. திடீர் திடீர்னு ஒரு ஒரு அறிக்கை விடும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போய் நாங்கள் போராடுறது? எங்களுடைய கோரிக்கை வந்து முதல்ல வந்து கமிஷனர் கிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம், அங்கேயும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. கலெக்டர்கிட்ட கொடுத்தோம், அங்கேயும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. யார் யார்கிட்ட கொடுக்கணுமோ எங்களுடைய கோரிக்கை எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டோம். ஆனால் யாருமே எங்களை மதிச்சு ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு வச்சு பேசலை. நாங்கள் எங்கள் நிரந்தர பணிக்காக தானே போராடுறோம், நாங்கள் வேறு யாருக்கும் போராடலையே. நாங்கள் குப்பை வாடுறோங்க, எங்கள் வேலையை நீங்கள் செய்ய முடியுமா? ஒரு நாள் நிற்க முடியுமா எங்கள் குப்பையை வாரிக்கிட்டு? உங்கள் வீட்டு குப்பையை ஒரு நாள் நாங்கள் வாரலன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுக்கு யோசிக்க முடியல. அதுக்கு தான் சொல்கிறேன் நான், எங்களுக்காக இது பண்ணுங்க. எங்களுக்கு வந்து தனியார் மையம் வேண்டாம், ராம்கி கான்ட்ராக்ட் இல்லை, எந்த கான்ட்ராக்ட் எங்களுக்கு உள்ளே வரக்கூடாது. இப்போ வந்து இந்த டிப்போவில் இருக்கிற இது வந்து எங்களுக்கு கேன்சல் பண்ணணும். அவங்க வந்து அது வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து எந்திரிக்க மாட்டோம். எந்த பஸ் வந்தாலும் சரி, எந்த வந்தாலும் நாங்கள் இங்கேருந்து எதிர்க்கிறதா இல்லை. ஒவ்வொரு தடவை நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணும் போது தான் அழகாக வராங்க போலீஸ்காரங்க, பஸ்ஸை வந்து ஒரு நட கூட நடக்க விட மாட்டாங்க. எங்களை அப்படியே தூக்கி வாரி போய் மண்டபத்தில் போட்டுறாங்க. ஏன் அதை செய்கிறீங்க? எங்களோட வாழ்வாதாரம் போகுது இல்லை. அந்த ஒரு ஒரு காசு தாங்க எங்களுக்கு வா என்ன சொல்றது, ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, எங்கள் வீட்டு வாடகை எல்லாமே அதில் போகுதுங்க. இதை விட்டு நாங்கள் தனியார் மயம் போட்டு பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷம் எங்களோட வாழ்க்கையே போயிடுது. இப்போ நாங்கள் யார்கிட்ட போராடுறது? நாங்கள் இங்கே தாங்க இருப்போம், இங்கே தாங்க முடிப்போம். இதுதான் எங்களோட இது. எங்கள் இது கோரிக்கை நிரந்தரம் ஆகிற வரைக்கும் நாங்கள் போக மாட்டோங்க.
இப்போ நீதிமன்றத்துல வழக்குன்றத சொல்லியிருந்தீங்க. நீதிமன்ற வழக்கு இருந்துமே வந்து அதற்கான சரியான முடிவு இல்லை. நீதிமன்றத்துல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, பேசும்போது கூட சொல்லியிருந்தீங்க, நீங்க பணி செய்யுங்க, நாங்க பாத்துக்கிறோம், உங்களை இன்னும் வந்து தனியார் மையத்திலிருந்து மாத்தி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்குன்ற சொல்றாங்கன்றாங்க. எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில தினம் தினம் நீங்க பணி செய்யறீங்க.
ஐயா, இது வந்து செய்யும் போது சொல்லும் போது ஒரு வார்த்தை எங்களை இன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். எதுவுமே சொல்லாமல் நைட்டோட நைட்டு குப்பை இருக்கிற இடமா மாற்றிட்டு எங்களை நடு ரோட்டில் நிற்க வச்சுருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி தான் நாங்கள் போகிறோம். ஒரு நாள் போராட்டம் பண்ணுறோம், ஒரு நாளைக்கே வீட்டுக்கு போக சொல்லுவாங்க. சரி நாளைக்கு வேலை உண்டு, மறுநாள் மூணு நாள் கேப் கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திருப்பி புது ஆளுங்க இறக்க வச்சு எங்களை ஒரு குழப்பமாக்கி எங்களை வேலை வாழ்வாதாரம் இல்லாமல் செய்கிறாங்க. நாங்கள் ஏழைங்க, குப்பை வாருங்க, வயிற்று மேலே அடிக்காதீங்க, வயிற்று மேலே அடிச்சா தான் நல்லா இருக்காது. நாங்கள் விட்டு போகிறதே இல்லை. இத்தனை நாள் நாங்கள் அதிகார பேச்சு கேட்டோம், இனிமேல் யார் பேச்சு கேட்கறது இல்லை. எங்கள் பேச்சு நீங்கள் கேளுங்க, எங்கள் பேச்சு கேட்டுட்டு நீங்கள் எங்கள் வழிக்கு வந்துட்டு எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுங்க, எங்களை வேலை நிரந்தரம் பண்ணுங்க, எல்லாரும் தொழிலாலும் கஷ்டம் புரிஞ்சுக்கோங்க. ஏழைங்கப்பா உங்களுக்கு வேணாம் சாமி சொல்லிட்டா நல்லா இருக்காது. இன்னொரு விஷயம்ப்பா, உங்க அப்பா சத்தம் போது பீச்சில் இடம் கொடுக்கல, நீங்க அழுதுட்டீங்க. எதனால? எங்க அப்பாக்கு இடம் இல்ல பொழிக்கிறதுக்கு, பீச்சில் வேணும், கார்பரேஷன் ஆளுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. நாங்க என்ன பொம்பளைங்க தான் போய் டிபெண்ட் பில்டிங்ல கலெக்டர் ஆபீஸ்ல எல்லா எல்லார்கிட்ட சண்டை போட்டு உங்க அப்பாக்கு இடம் வாங்கி கொடுத்தோம். நீங்க நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்ல, கையெழுத்து போடணும்ல, ஏன் போடல? அப்ப நீ சொல்ற பேச்சு உனக்கு ஆதாரம், நாங்க நாங்க பாதிப்பட்டாலுங்க உங்களுக்கு நல்லது செய்யணுமா? நாங்க ஒத்துக்கவே மாட்டோம். இது நாங்க எங்களால் ஜீர்ணிச்சுக்க முடியாது. உங்க அப்பாக்கு நாங்க இடம் கொடுத்தோம். இந்த சென்னை மாநகராட்சி சென்னை சிட்டில எங்களுக்கு வேலை வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும். வேலை செஞ்சாதான் நாங்க, அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்க. வேலைங்க பாவம் கொட்டிக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன். நன்றி.
தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாம இருக்கிறதாவும் சொல்லியிருந்தீங்க. பதினாலு வருஷம் இருந்தாலும் இப்போ அதை வந்து நிறைவேற்றி தரதா வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஆனா அதை வெளியிடவும் இல்லை. இப்போ என்ன சொல்றாங்க? உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
சார், இப்போ வந்து தேர்தல் அறிக்கை வந்து அவங்க சொன்னது வந்து என்னன்னா, நாங்கள் வந்து எதிர்கட்சியாக தலைவராக இருக்கும்போது தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரப்படுத்துன்ட்டு எடப்பாடி அரசு வந்து சொன்னாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர் சொல்லிட்டாரு. இப்போ ஆளுங்கட்சியாக வரும்போது வந்து முதல்வர் வந்து வரும்போது வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து நீ நாங்கள் வந்து தனியார் மயம் வந்து தார வாக்குறோம்ன்றாரு. இப்போ வந்து ஒரு தமிழ்நாடு ஸ்கீம்ன்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வராரு. இத்தனை கொடுமைங்க இருக்குது, இத்தனை ஆளுங்க, எங்கள் ஆளுங்க வந்து ஐயாயிரம் பேர்கிட்ட வேலை செய்கிறோம். அப்போ ஐயாயிரம் பேர் குடும்பம் என்ன ஆயிடுச்சு? அப்போ ஐயாயிரம் பேர் குடும்பம் வந்து நடு ரோட்டில் நிற் நிற்கணுமா? இது ஓட்டு கேட்கும்போது வந்து ஆ ஒற்றைப்படி என்னன்றாங்க தமிழக அரசு என்னன்றாங்கன்னா, ஓட்டு கேட்கும்போது அவங்க உங்கள் அரசாங்கம் எங்கள் அரசாங்கம் வந்து காது கொடுத்து கேட்கும் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ இத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்களே, அப்போ இந்த காதுக்கு வந்து செவி சாய்க்கலையா? நாங்கள் கேட்குற கேள்வி வந்து பணி நிரந்தரம் தான் நாங்கள் கேட்குறோம். என்ன நீங்கள் வந்து பாவமா ஐயா அம்மா உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டைலைக்கு ஓட்டு போடுங்க, எல்லாத்துக்கும் கேட்குறாங்க. அப்போ நாங்கள் வந்து பாவம் பார்த்து வந்து உங்களுக்கு ஓட்டு போடும்போது எங்களை பாவம் பார்த்து நீங்கள் வந்து பர்மனெண்ட் பண்ணலாம்ல. ஆமாம், இதே வந்து முதலமைச்சர் டீ கடையில் வந்து துப்புரவு பணியாளருக்கு வந்து டீ குடிக்கிறாரு. என்ன டீ குடி டீ குடிக்கும்போது அப்போ எங்கள் நிலமை வந்து இந்த வாழ்வாதாரம் வந்து இழக்கும்போது அவர் வந்து சேவை செய்ய மாட்டாரா? இதை வந்து முதலமைச்சர் தொகுதி கொளத்தூர், அதுக்கு வந்து குழு எத்தனை ரோடு போட்டாலும் சரி ஊழல் பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. ஆனால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இப்போ வந்து நாங்கள் வந்து உண்மை என்னென்னா, இது வந்து விஷயம் வந்து இது பண்ணாமல் வந்து பர்மனெண்ட் பண்ணாமல் வந்து ஏதோ வாக்குறுதி கொடுத்த மாதிரி எங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணாமல் நாங்கள் போக மாட்டோம் இங்கேருந்து. நன்றி, வணக்கம்.
இப்போ அவங்க சொல்லியிருந்ததை கேட்டிருந்தோம். முதல்வனுடைய பயணங்களும் சரி, முதல்வர் வந்து ஒவ்வொரு மக்களையும் நேரடியாக சந்திக்கும் போது அவர்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ஏன் எங்களுடைய கஷ்டங்களை வந்து கண்டுகொள்வதில்லை அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ உடனடியாக அதை கண்டுக்கிட்டு ஒரு வாக்குறுதியாவது கொடுக்கணும். சரி இப்போ பண்ணுறோம், இல்லாது கொஞ்சம் நாட்கள் டைம் எடுத்து பண்ணுறோன்னு, இல்லாட்டி இதற்காக ஒரு நிறுவனம் அமைச்சு எவ்வளோ ஊழியர்கள் பணியாற்றுறாங்க, எவ்வளோ அனுபவம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து அதை ஒழுங்குமுறைப்படுத்தி அதன் மூலியமா ஒரு பணி நிரந்தரத்தை வழங்கணுன்றது தான் இவங்களுடைய ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. பல விஷயங்களை பண்ணக்கூடிய முதல்வர் இவர்களுக்கான விடிவு காலத்தை இந்த பதினாலு வருடங்கள் கழித்து அது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோரிக்கையாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வைக்கிறாங்க. அது ஓயும் வரை இவங்களுடைய போராட்டம் வந்து இப்படியே தொடரும்ன்றதையும் நம்ம கிட்ட குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. திவ்யா.
தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய மனவேதனையை பதிவு செய்த அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம். களத்திலிருந்து விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாகராஜன்.